ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையினுடைய தியரியாகவே இதைத்தான் சொன்னார்கள். இன்னமல் அஅமாலு பின்னியாத், உங்களுடைய எல்லா செயற்பாடுகளும் எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த எண்ணத்தோடு சம்பந்தப்பட்ட இந்த பகுதி யாரால் முடியும் என்று சொன்னால், யாரு அல்லாஹ்வோடு நெருக்கமாக இருக்கிறாரோ அவரால் தான் இது முடியும். அல்லாஹ்வோட நெருக்கம் இல்லாட்டி அந்த நல்லெண்ணம் நம்மளுக்கு வரவே வராது. அல்லாஹ்வும் எங்க நாங்க என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய பகுதி என்ன தெரியுமா? உலகத்தினுடைய ஒரு சப்ஜெக்ட் அல்ல இது. நாம் அல்லாஹ்வை எப்படி நினைத்திருக்கிறோமோ அதுக்கு ஏற்றாற்போல் தான் அல்லாஹ்வை செய்விப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக சொன்னார்கள், அன இந்த வன்னி அப்தி பி. அல்லாஹ் சொல்லுகிறான் எங்களை பார்த்து, என்னுடைய அடியான் என்னை எந்த இடத்தில் வைத்திருக்கிறானோ அதே போன்று நான் அவனோடு நடந்து கொள்கிறேன். நம்ம நினைக்கிறதெல்லாம் அல்லாஹ்வை நல்லெண்ணப்படுத்துதல் என்ற பகுதி சகோதரர்களே. அல்லாஹ் எனக்கு இதை தருவான், அல்லாஹ் என்ன வசதியோட வச்சிருக்கிறான், அல்லாஹ் எனக்கு நோயை தரமாட்டான், அல்லாஹ் என்ன பிள்ளையை பாதுகாப்பான் என்று நீங்கள் நல்லெண்ணம் வைத்தால் அல்லாஹ் அதையே எங்களுடைய வாழ்க்கையாக மாற்றுவான், அதையே அல்லாஹ் செயற்பாடாக மாற்றுவான். நான் வந்து கஷ்டத்தோட இருக்கிறேன், எனக்கு போதாது, என் புள்ள சரிவர மாட்டான், இவன் உருப்பட மாட்டான், இந்த சமுதாயத்துல திருந்த மாட்டாங்க யாரும் என்று என்பது போன்று நாம் அல்லாஹ்வில் இதை செய்ய மாட்டான், அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இது நடக்காது என்று நினைச்சால் அல்லாஹ் அப்படியே வச்சிருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் அல்லாஹ்வில் நல்லெண்ணம் வைத்தவர்களா இருக்கணும். எந்த நேரமும் எங்களை நல்லவங்களா நம்ம நினைக்கணும். நான் ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன், இது சாதாரணம் அல்ல சகோதரர்களே. சில பேர் வாலிப பருவத்திலே இருந்து கொண்டே வயசாளின்னு உணர்ந்துருவான். சில பேர் வயசாலியா இருந்துட்டே யங்கா வாழ்ந்து கொண்டிருப்பான். என்ன சில பேரை நீங்க பாருங்க, அவருக்கு ஒரு ஐம்பது பாஸா இருக்கும். நாங்க அவரை பார்த்து என்ன சொல்லுவோம் தெரியுமா? இவருக்கு நினப்பு தான் பெருசா, என்னமோ சின்ன வயசுல இருக்கிறார். என்னண்டா அவர் நினைச்சிட்டு இருக்கிறார். அவர் இன்னும் என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்து நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறேன், நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறேன், அதுக்கேத்த மாதிரி உடுப்பார், அதுக்கேத்த மாதிரி நடப்பார், அதுக்கேத்த மாதிரி மாறுவாரு. அவரை நீங்க வாலிப தோற்றத்திலேயே பார்க்கலாம். சில பேர் முப்பது வயசு தான் இருக்கும், இன்னும் சரிவா எனக்கு ஏலா அப்படி இப்படின்னு முடியும் பழுத்து நரைச்சி கிழவனாய் போறதையும் பார்க்கணும். அன்புள்ள சகோதரர்களே, எல்லாம் எண்ணத்தோடு தான் தங்கி இருக்கு. எனவே எப்பொழுதும் நாம் நல்லெண்ணம் வைத்தவர்களாக வாழ வேண்டும், அல்லாஹ்வில் நல்லெண்ணம் வைக்க வேண்டும். இப்படி வாழ்ந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக அமையும் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு சொல்லித் தருகிறார். எனவே அன்புள்ள சகோதரர்களே, வாழுகின்ற காலமெல்லாம் எங்களின் மீது முதலாவது நல்லெண்ணம் வைப்போம்.
இரண்டாவதாக எங்களுடைய பிள்ளையின் மீது நாங்கள் நல்லெண்ணம் வைப்போம். மூன்றாவதாக இந்த சமுதாயத்தின் மீது நாங்கள் நல்லெண்ணம் வைப்போம். இப்படி எல்லா பகுதிகளிலும் நாம் நல்லெண்ணம் வைத்தால் எங்களுடைய வாழ்க்கை சீரானதாக மாறும். குடும்ப வாழ்க்கையில கூட மனைவியோட அப்படிதான். சில பேர் எப்படி வாழ்றாங்கண்டா, இவளுக்கு எவ்வளவு செல்லியாச்சு, வாழ்க்கையிலே திருந்த மாட்டான்டா, மவுத்து வரைக்கும் அவ திருந்த மாட்டான். முதலாவது நினைக்கணும், இவ மாறுவா, இவ நல்லா வருவா என்று நம்ம உள்ளத்தால நினைச்சாலே அந்த மாதிரி நம்ம வாழ தொடங்குவோம் சகோதரர்களே. வாழ்க்கை அழகானதாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வாழுகின்ற காலமெல்லாம் நல்லெண்ணத்தோடையே வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை இந்த உலகத்திலே முழுமையாக பெற்று நாம் மரணிக்கின்ற நேரத்திலும் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைத்தவர்களாக மரணிக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக.